இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு ஜனாதிபதியை முன்னிறுத்தி தமிழ் பேசும் சமூகம் ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களிடம் அதன் பிரதிநிதிகளும் சென்று அவருக்காக பேசியிருந்தோம். நீங்கள் உட்பட தமிழ் பேசும் சமூகம் பேசியிருந்தோம். அந்த பேசியதன் விளைவாக தமிழ் பேசும் சமூகம் முற்றுமுழுதாக ஒரு ஜனாதிபதியை ஆதரித்திருந்தது. மீண்டும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வருக போகிறது. இதே மாதிரி ஒற்றுமையாக எங்களால் செல்லக்கூடியதாக இருக்குமா? மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா கடந்த கால அனுபவங்களோடு?
முதலில் முற்றுமுழுதாக தமிழ் சமூகம் இப்போது இருக்கிற ஜனாதிபதியை தமிழ் பேசும் சமூகம் என சொன்னதாக நீங்கள் ஞாபகம் ஆதரித்தார்கள் என்கின்ற நிலைப்பாட்டை நான் ஒத்துக்கொள்வதாக இல்லை. உதாரணமாக நிறைய உதாரணங்கள் எடுக்கலாம். நான் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். மலையக நிலையில் நாங்கள் அவ்வாறு செயற்பட்டதாக தெரியவில்லை. தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆரம்பிப்பதற்கு முன்பதாக நாங்கள் தமிழ் முற்போக்கு கூட்டணியில் இப்போது அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் மலையக மக்கள் முன்னணி, ஜனநாயக மக்கள் முன்னணி, தொழிலாளர் தேசிய முன்னணி தனித்தனியாக மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கு அந்த ஆதரவை வழங்கியிருந்தோம். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பிரதானமான ஒரு அரசியல் அணி, அது மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு தான் ஆதரவை வழங்கியிருந்தார்கள். அதற்கு பின்னதாக பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் அவர்கள் அல்லது மைத்ரிபால சிறிசேன அவர்கள் வெற்றி பெற்றதன் பின்னர் அவரது அணிக்கு மாறியிருந்தார்களே தவிர தேர்தலின் போது அவர்கள் மஹிந்த ராஜபக்ச அவர்களைத்தான் ஆதரித்திருந்தார்கள். எனவே நான் சொல்ல மாட்டேன் அனைத்து தமிழ் பேசும் மக்களும் மைத்ரிபால சிறிசேன அவர்களை ஆதரித்தார், ஆனால் பெருமளவில் ஆதரித்தார்கள் என்பது உண்மை. மறுபுறத்தில் தமிழ் பேசும் சமூகத்திற்கு மைத்ரிபால சிறிசேன என்பவர் மீது பெரிய ஆர்வமோ அபிமானமோ மிகுந்த நம்பிக்கையோ அவர்களது அவரது தேர்தல் வாக்குறுதிகளின் மீது நம்பிக்கை வைத்தோ வாக்களித்தார்கள் என்று சொல்வதற்கும் இல்லை. அதுவும் ஒரு பிழையான புரிதல். மஹிந்த ராஜபக்ச அவர்கள் மீது இருந்த எதிர்ப்புணர்வு அவருக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒருவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற எண்ண தூண்டுதலும் இதற்கு பின்னால் இருக்கிறது.